Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். Jayam Ravi யை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. அதுக்காக எனக்கு பிடிக்காதா அப்படின்னா எனக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த டிவோர்ஸ் இஷ்யூ வந்தப்ப கூட jayam ravi மேலேயோ இல்லை ஆர்த்தி மேலேயோ இருந்த மரியாதை அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கூட குறைஞ்சது கிடையாது. ஏன் அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்க சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய வாழ்க்கைக்கு சரி அப்படின்னு எடுக்கிறாங்க. ஸோ அதை பத்தி நாம எதுவும் ஒப்பீனியன் கூட சொல்ல தேவையில்ல அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி jayam ravi மேலதான் அந்த தவறு அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு ஆத்தென்டிகேட்டடா சில விஷயங்கள் வந்து வெளியாச்சு. அப்ப கூட அது பொய்யா இருக்கலாம், இவங்க பொய் சொல்லலாம் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வெளியா இருக்கக்கூடிய விஷயம், jayam Ravi யே அவர் வந்து வெளியில எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க விஷயம் அப்படிங்கிறது jayam ravi மேல இருந்த அந்த மரியாதையை கம்மி பண்ணிட்டு ஆர்த்தி மேல இருந்த அந்த மரியாதையை அதிகமாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் இங்க ஒரு டிஸ்க்ளைமர் அப்படிங்கிறத பதிவு பண்ணிடுறேன். jayam Ravi க்கும் kenishaa பிரான்சிஸுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு நான் இங்க சொல்ல வரல. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம், பிரதர் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு jayam ravi வந்திருக்கார். அங்க பத்திரிகையாளர்கள் வந்து சில கேள்விகள் அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அப்போ இந்த டாபிக் அப்படிங்கிறது வருது. இதை மாதிரி டிவோர்ஸ் சம்பந்தமாகவும் kenishaa francis இடையில இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் பத்தி அந்த கேள்வி அப்படிங்கிறது வருது. அதுக்கு jayam ravi இல்ல இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்ல அதை மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் என்ன சொல்றாரு அப்படின்னா, kenishaa பிரான்சிஸோட புகழ் பாட ஆரம்பிக்கிறார் அந்த பிரஸ் மீட்ல. ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு பெரிய சிம்பத்தியை கிரியேட் பண்றார் kenishaa francis மேல. என்ன அப்படின்னா, அவங்க ஒரு தனியாளா நின்று ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தவங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு சிம்பத்தி அப்படிங்கிறத உருவாக்குறாரு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, அவங்க இது வரைக்கும் அறநூறு ஸ்டேஜ் ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள ஏன் அவங்க பெரிய ஆளு, அவங்கள ஏன் இதுல இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய புகழ் அப்படிங்கிறத பேசுறாரு. அடுத்த விஷயம் என்னன்னா, அவங்க வந்து ஒரு லைசன்ஸ்டு சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு இவரு அவங்களுக்கு அடையாளம் அப்படிங்கிறத உருவாக்கி கொடுக்கிறாரு. நிறைய பேரை அவங்க குணப்படுத்திருக்காங்க. நானும் அவங்களும் சேர்ந்து ஃபியூச்சர்ல ஒரு ஹீலிங் சென்டர் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்த பதிவு பண்றாரு. ஒண்ணு, இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் வந்து கான்டாக்ட்ல இருக்காங்க. அதே மாதிரி ஃபியூச்சர்லயும் நாங்க கான்டாக்ட்ல தான் இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த அந்த பிரஸ் மீட்ல, எந்த சுச்சுவேஷன்ல இந்த பிரஸ் மீட் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பிரஸ் மீட்ல ஒரு உறுதியா சொல்றாரு, நாங்க ஃபியூச்சர்ல கான்டாக்ட்ல தான் இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த. நீங்க குடும்ப நல நீதிமன்றத்துல அந்த வழக்கு அப்படிங்கிறத போட்டிருக்கீங்க. இது ஆர்த்தி தரப்புல இருந்து எனக்கு தெரியாமலே jayam ravi இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்காரு, எனக்கு தெரியாது இந்த டிவோர்ஸ் பத்தி அப்படின்னு அவங்க ஒரு சைடு அலிகேஷன் அப்படிங்கிறத வச்சுட்டு இருக்க டைம்ல இந்த பிரஸ் மீட் நடக்குது. அப்போ நீங்க வந்து இன்னொரு பெண்ணை பத்தி இதை மாதிரி புகழ்ந்து பேசுறதும், அவங்களுடைய புகழை பாடுறதும், அவங்களுடைய அடையாளங்களை பத்தி சொல்றதும், அதுவும் அவங்க கூட உங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி ஒரு அலிகேஷன் அப்படிங்கிறது போயிட்டு இருக்க டைம்ல இதை மாதிரி பேசுனா அது எவ்வளவு தவறா போய் முடியும் அப்படின்னு jayam ravi யோசிச்சிருப்பாரா, இல்ல யோசிக்காம இதை பேசியிருப்பாரா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி இந்த விஷயங்கள்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு சில பேர் நினைக்கிறாங்க. அப்படி நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நீங்க நினைச்சா கூட அதை தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு ஒரு அழுத்தமா அங்க ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அதை வந்து ஆர்த்திக்கே நேரடியா சொல்றாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாரு. சில நாட்களுக்கு முன்னாடி ஆர்த்தி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த லை இந்த டிவோர்ஸ்ல வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கறத வெளியிட்டு, அதே மாதிரி பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு jayam ravi இந்த இடத்த என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா, பசங்க என் கூட தான் இருக்காங்க, நான் பசங்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பெரிய பையன்ட்ட நான் ஓரளவுக்கு புரிய வச்சுட்டேன் அப்படின்னு தன்னை நியாயப்படுத்திக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள்லாம் அங்க பேச முடியுமோ, என்னென்ன விஷயங்கள்லாம் அங்க சொல்ல முடியுமோ சொல்றாரே தவிர, எனக்கும் கெனிஷா பிரான்சிஸுக்கும் இடையில எதுவும் கிடையாது, எங்க டிவோர்ஸ் அப்படிங்கிறது வேற காரணங்களுக்காக நடக்குது அப்படின்னு எதுவுமே ஒரு ரெஸ்பான்சிபிளா அவர் அங்க பதில் சொல்லவே இல்லை. அப்படிங்கிறப்போ கண்டிப்பா இங்க ஏதோ இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாருக்குமே உருவாக்குது. நீங்க அந்த முடிஞ்சா யூடியூப்ல அந்த பிரஸ் மீட் அப்படிங்கிறது இருக்கும், jayam ravi பேசியிருப்பார், போயிட்டு பாருங்க, உங்களாலேயே இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்க முடியும். இது உறுதி செய்யப்பட்ட நம்ம வீடியோவா jayam ravi ரவியே அவர் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்ட அந்த நிமிடம். இதை தாண்டி அந்த ஆத்தென்டிகேட்டட் ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லலாம், சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட விஷயம் தான் அது அப்படிங்கிறது இப்போ சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, jayam ravi அடிக்கடி கோவாவுக்கு போறாரு, அங்கதான் இந்த பிரச்சனை தொடங்குச்சு இவங்க குடும்பத்துக்குள்ளேயே அப்படிங்கிற விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதுல ஒரு விஷயம் இப்ப என்ன எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு அப்படின்னா, கோவாவில் ஜெயம் ரவியோட காரை எடுத்து kenishaa francis பயன்படுத்தி அங்க ஒரு ஃபைன் அப்படிங்கிறத கட்டியிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் நியூஸாக வெளியாகுது. இப்போ அந்த ஃபைன் கட்டியிருப்பாங்கல்ல, அந்த பில் அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் ஷேர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதை வந்து ஆர்த்தி தான் ஷேர் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயமும் சொல்றாங்க. ஸோ ஜெயம் ரவியோட காரை ஏன் kenishaa francis பயன்படுத்துறாங்க, ஏன் அவங்க நேம்ல பில் பே பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாரும் ஒரு கேள்வியா இப்போதைக்கு வச்சிட்டு இருக்காங்க. சரி, அது ஏதோ ஒரு நட்பு முறையில கூட அவங்க பயன்படுத்திருக்கலாம் அப்படின்னு வச்சிருந்தா கூட, இந்த பதிவு வெளியானதுக்கு அப்புறம் kenishaa francis வந்து ஒரு பதிவு அப்படிங்கிறத போடுறாங்க. நம்மளை பத்தி நிறைய பேர் குறை சொல்றாங்க, நம்மளை விட அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல ரொம்ப மோசமா இருக்கக்கூடியவங்க நம்மளை பத்தி குறை சொல்றாங்க அப்படின்னு ஜென்ரலா இந்த சென்டென்ஸ் அப்படிங்கிறத போஸ்ட் பண்றாங்க. ஸோ அவங்க டைரக்டா ஆர்த்தியை தான் சொல்றாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு அவங்க பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. பட் அவங்க இதுக்கு வந்து அவ்வளவு அவசரமா அந்த பதில் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த வருஷம் ஜூன் மாசம் நாலாம் தேதி ஜெயம் ரவியோட மேரேஜ் அனிவர்சரி அப்படிங்கிறது நடந்தது. ஸோ அப்போ jayam ravi கோவாவில தான் இருந்தார். நான் அவங்கள ட்ரை ப அவரை வந்து மீட் பண்றதுக்காக ட்ரை பண்ணேன், என்னால் முடியல அப்படிங்கிற விஷயத்தையும் ஆர்த்தி வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அப்போ கூட அந்த மேரேஜ் அந்த தேதி அன்னைக்கு கூட அவர் என் கூட இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் ஆர்த்தி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு முறை அவர் கோவாவில் இருக்கப்போ நான் கோவா போயிட்டு அவரை மீட் பண்ண ட்ரை பண்ண, அங்கேயும் என்னால் மீட் பண்ண முடியல அப்படிங்கிற விஷயத்த ஆர்த்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுல நாம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உண்மையாலுமே கெனிஷா பிரான்சிஸ்க்கு இடையில இல்ல ஜெயம் ரவிக்கு இடையில எந்த விஷயமும் இல்லாம அவங்க உண்மையாலுமே நட்பு ரீதியாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதை மாதிரி சுச்சுவேஷன்ல அதை மாதிரி விஷயங்களை எப்படி பேசணும், எப்படி கடந்து போகணும் அப்படின்னு இருக்குல்ல. ஆல்ரெடி எல்லாமே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, எல்லாருமே அலிகேஷன் அப்படிங்கிறத வைக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அதை தாண்டி ஆர்த்தி அப்படிங்கிறவங்க ஒரு பெண், அவங்க இந்த டிவோர்ஸ்ல எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத ஓப்பனா சொல்றாங்க. அந்த டைம்ல jayam ravi தான் இதை ஸ்டார்ட் பண்ணி இனிஷியேட் பண்ணி கொண்டு போறாரு அப்படின்னு jayam ravi மேல ஒரு பெரிய பார்வை இருக்கு. இந்த டைம்ல அந்த பெண்ணோட ஆர்த்தியோட ஆர்த்தி அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரஸ் மீட்ல அவரு அந்த பேசியிருந்தார் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆனா எதுவுமே இல்லாம மனைவி அங்க கோச்சிக்கிட்டு கோவத்துல இருக்காங்க. இந்த பக்கம் கெனிஷா பிரான்சிஸை பத்தி நீங்க புகழ்பாட வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னா அங்க ஏதோ இருக்கோ அப்படிங்கிற கேள்விதான் எல்லாருக்கும் வரும். ஸோ இதை தான் நான் இந்த வீடியோல ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆர்த்தி மேல தவறு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? jayam ravi மேல தவறு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.